ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக எனது முதன்மை பேராசால் மதுர்பிற்கிடியே ஆதித்ய ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம் உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜௌர சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள் வாழ்க பல்லாண்டு இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு திருமணம் சம்பந்தப்பட்டதாங்க முப்பத்தி நான்கு வயது வரை திருமணம் ஆகாத ஆண் ஜாதகத்தை வளர்க்க போறேன் அதற்கு முன்னாடி அஸ்ட்ரோ சாய் செல்வம் அப்படிங்கிற எனது யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்பதான் அடுத்தடுத்து வர்ற வீடியோக்கள் உங்கள் பார்வைக்கு வரும் சேர் செய்யுங்கள் நீங்கள் மட்டுமில்லை உங்களோட உறவினர்கள் நண்பர்கள் அனைவரும் பார்ப்பாங்க அவங்க ஜாதகத்தை பார்த்துக்கொள்ள ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும் கிரக விளக்கத்தோடு தெளிவாக கிரக சுபத்துவ பாவத்துவத்தின அடிப்படையில் பலன் கூறுகிறேன் உள்ளூர் நண்பர்கள் வெளியூர் நண்பர்கள் வெளி மாநிலத்தில் இருக்கிற நண்பர்கள் வெளிநாட்டு நண்பர்கள் இதை அறிவார்கள் திருமணம் சம்பந்தப்பட்ட எத்தனையோ பலன்களை நான் கூறியிருக்கிறேன் நடந்திருக்கிறது அடுத்தடுத்து ஒரு ஜாதகத்தை பார்த்தா அடுத்தடுத்து பார்க்க வருவாங்க குடும்ப ஜாதத்தை சேர்த்து பார்க்கறது என்னுடைய சிறப்பு திருமண பொறுத்த சிறப்பாக பார்க்கப்படும் திருமணம் எப்போ நடக்கும் எப்படி தரமா இருக்கும் அவளுடைய அந்நியங்கள் எப்படி இருக்கும் அவளுடைய சம்பாத்தியம் எப்படி இருக்கும் இப்படிலாம் பல விஷயங்களை அனுகூல பொருத்தப்படி பார்த்து சொல்றேன் பத்து பொருத்தத்தில் எந்த விஷயமும் இல்லை அப்படிங்கிறத தெளிவுபடுத்திக்கிட்டு வர்றேன் என்கிட்ட ஜாதகம் பார்க்க ரொம்ப பேர் வீடியோ பார்க்குறீங்க அதில் கே அதில் வந்து அதுலயே கேட்குறீங்க கட்டணம் எவ்வளவு எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறது அதெல்லாம் நம்பர் சொல்ற நீ வாட்ஸ்அப் நம்பர் தெளிவாக சொல்றேன் தொண்ணூறு எண்பது ஐம்பத்தி ஏழு பதிமூணு எழுபது மறுபடியும் சொல்றேன் தொண்ணூறு எண்பது ஐம்பத்தி ஏழு பதிமூணு எழுபது இது இதில் ஸ்கிரீன்லேயும் ஒவ்வொரு வீடியோலையும் வரும் நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போய் பார்த்தீங்கன்னா அதுலயுமே ஃபோன் நம்பர் இருக்கும் தெளிவாக பாத்துக்கலாம் வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜாதகத்தை போட போட வேண்டியது ஜிபே நம்பர் இதுதான் தான் கட்டணத்தை தெளிச்சு தெளிச்சு செலுத்திவிட்டு உங்க ஜாதக கிரக விளக்கத்தோடு நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் நன்றி இப்ப வீடியோ பார்ப்போம் முப்பத்தி நாலு வயது வரை நடைபெறாத திருமம் நடைபெற ஜாதகத்தை சொல்றேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று ஆறு நாற்பத்தி அஞ்சு காலையில ராமநாதபுரத்தில் பிறந்திருக்காங்க சுவாதி ரெண்டாம் பாதம் ஜனந்த கால தசா இருப்பு ராகு பன்னெண்டு வருஷம் மூணு மாதம் பன்னிரண்டு நாட்கள் திரு வருஷம் அமாவாசை ரோந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட முடியாது அதாவது பௌர்ணமித யோகம் அமாவாசை வந்து சரியிலா ஜாதகம் சொல்லிட முடியாது மத்த அமைப்புகளை நம்ம பார்க்கணும் ஒரு வார்த்தையில சொல்றதுல எந்த பதிலும் இல்லை இப்ப திருமணம் ஏன் லேட் ஆகுது அப்படிங்கிறத பாப்போங்க லக்கணாதிபதி செவ்வாய் லக்கணத்துல இருக்காரு சூரியனும் அங்கே இருக்காருங்க ஆள் வந்து ஒரு தலைமை பண்பாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான ஆள் தான் இதுல இன்னொன்னு சொல்றேன் செவ்வாயின் புதனும் கூட கூடாது அடிக்கடி சொல்ற விஷயம் குரு சுக்கரன் தொடர்பு கூடாது நேருக்கு நேர பார்த்துக்க கூடாது சேரக்கூடாது செவ்வாய் புதன் நேருக்கு நேர பார்த்துக்க கூடாது தொடர்பு சேர்ந்து இருக்கக்கூடாது சூரியன் சனி இந்த மாதிரி ஒரு எதிர் எதிர் கொண்ட கிரகங்கள் சேர்ந்துச்சுன்னா பலன்கள் இருக்காதுங்க இந்த செவ்வாய் புதன் சூரியன் இந்த அமைப்பு லக்கணத்துல இருக்குதா அப்படியே ஏழாம் இடத்தை பாக்குதுங்க ஏழாம் இடங்கிறது திருமணம் வரக்கூடிய ஸ்தானம் அத்த அப்ப இந்த செவ்வாய் புதன் வந்து விருச்சிக லக்கணத்துக்கு ஏழாம் இடத்தை இந்த செவ்வாய் புதன் சேர்ந்து அங்கேயே பாக்குறது இது ஒரு தடைங்க அடுத்து பாருங்க சுக்கரன் கலத்துற காரகன் இல்லையா விருச்சி இலக்கணத்துக்கு நீங்க தெரிஞ்சுக்கணும் கலத்துற காரகனும் அவர் தான் ஏழு கூட அவர் தான் இதுல ஆப்ஷனே கிடையாது அப்ப அமாவாசை சந்திரன் இப்ப சுபத்துவ பாவத்துவம் தானே அமாவாசை சந்திரனோட சேர்த்தார் சுக்கரன் சனியுடைய பார்வையும் பத்தாம் பார்வையும் விழுகுதுங்க சனியுடைய பத்தாம் பார்வையும் இதுதான் கடுமையான தோஷம் பார்த்த உடனே சொல்லிரலாமே ராசிக்கு இரண்டாம் இடமும் செவ்வாயின் வீடு சார் அப்ப கிரகங்கள் சேர்றது அதாவது கிரக சேர்க்கைகள் கிரக பார்வைகள் தான் பலன் இருக்கு ஸ்தான பலத்துல இருக்குது அப்ப சேர்ந்திருக்கிற கிரகங்கள் எப்படிப்பட்ட கிரகங்கள் எதிரெதிர் தன்மையுள்ளதா நட்பு கிரகங்களா இப்படி எல்லாம் பார்க்கணும் கெட்ட கிரக சனி பார்க்கவே கூடாது இப்படி எல்லாம் இருக்கிற விஷயத்தை விட்டுட்டு நம்ம இந்த திருமண ஆகாத சாரத்துக்கு நான் இந்த அமைப்புல சாரத்தை போல நான் பார்க்கவே இல்லைங்க சந்திரனுக்கு சாரம் பார்க்கணும் இப்ப நான் நோட்ல எழுதுறது ஏற்கனவே எழுதிக்கிட்டு இருந்தால் அமைப்பில் இப்போ சந்திரனுக்கு மட்டும் சாரத்தை போட்டு மற்றதை விட்டுறது கிரக பாகைகள் தான் எங்கெங்க இருக்குது எந்தெந்த இடத்துல இருக்குது இப்போ இந்த செவ்வாயும் சுக்கரன் தொடர்பு கொண்டிருக்கா இந்த செவ்வாயும் ராகு தொடர்பு கொண்டிருக்கா இப்படிதான் தான் கணக்கு போட முடியும் சாரத்தில் பலன் இல்லை என்னுடைய அருமையாசா ஆதித்த ஐயா சொல்வது போல சுபத்துவ பாவத்துவத்தில் தான் பலன் இருக்குங்க சுபத்துவத்தின் அளவு பார்க்கணும் சுபத்துவத்தின் பரிநிலைகள் அப்படிங்கிறது பாவத்துவத்தின் பரிநிலைகள் இதையெல்லாம் நினைச்சு பார்த்தா தான் இந்த வயசுல நடத்தினா நல்லதான் எப்போ நடக்கும் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லலாம் இது தெளிவாக நான் சொன்ன சாதகம் இப்போ நான் வழக்கத்தை சொன்னேன் சிவா பதவியில் சேரக்கூடாது ஏழாம் பாவத்தை அது பார்க்குது ஏழாம் அதிபதியும் சுக்கரனுமே வளருங்க பன்னெண்டுல கூடாது மறைஞ்சு அமாவாசை சந்திரன்கிட்ட சேரக்கூடாது சனியும் வரக்கூடாது ரெண்டு சனி கிட்ட சுக்கரன் சேருதுன்னு அர்த்தம் வருமானம்லாம் இவர் சிறப்பு அது வேற வீடியோ போடுவோம் நான் சொல்ற மாதிரி ஒரு ஜாதகத்துல பல வீடியோக்கள் பல கேள்விகள் கேட்டிருப்பாங்கல்ல ஒவ்வொரு விஷயத்துக்கும் தனித்தனி வீடியோ போடலாம் இப்போ திருமண தாமதத்தை பற்றிய வீடியோ தான் நான் போடுறேன் மூணாம் இடத்துல சனி இருக்கிறது போகஸ்தானம் தடை பன்னெண்டாம் இடம் அதுவும் சயனம் தானே அதுவும் இல்ல இருந்தா இல்லற சம்பந்தப்பட்டது அங்கேயும் பாவத்தூர் தானே அப்ப தானே கடுமையா இருக்கு அப்ப சின்ன வயசுல செய்ய நடக்காதுல்ல நடத்துறாலும் நடக்காது அப்படிங்கிற அமைப்பதான் இதுல தெளிவா சொன்னேன் மற்ற விஷயங்கள் நம்ம பிறகு பார்க்கலாம் சரி ரெண்ட ராக இருக்கு அது ஒரு தடை சரி குரு பார்வை இருக்கு முதல்ல இருட்டு எடுத்துக்கிறணும் அப்பதான் குரு பார்க்கறத நம்ம எடுத்துக்கணும் அப்ப முப்பத்தாறு வயசு வரும்பொழுது இந்த ராகு தோஷம் அகன்றும் இந்த மூணாம் இடம் சனி தோஷம் போகத்தை நடத்த விடாமல் இருக்கக்கூடிய அந்த தோசை நகன்றும் இந்த செவ்வாய் புதனுடைய தோசை நகன்றும் சுக்கரன் சங்கருடைய தோசங்கள்லாம் அந்த வயதான நகன்றும் அப்படின்னு ஆணுக்கு இருபத்தி நாலு வயசு தான் நடக்கணும் முறைப்படி பெண்ணுக்கு இருபத்தி ரெண்டு தோசைச்சுன்னா வயசு ஆணுக்கு பெண்ணுக்கு இருபத்தி நாலு இருபத்தி ஆறு முப்பது வரை கூட இருக்கு அபூரமான முறையில் ஐம்பது நாற்பது வயசுல தற்காண ஜாதமே வந்தது அது மாதிரி ஆணுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு நடக்கணும் இருபத்தி ஆறுல நடக்கும் இருபத்தி எட்டுல நடக்கும் முப்பத்தி ரெண்டுல நடப்பு எனக்கா முப்பத்தி ரெண்டுல நடந்த விஷயங்கள் முப்பத்தி நாலு நாற்பது இப்படிதான் நிறைய அதாவது தோசத்துடைய அளவு தாங்க தோசத்துடைய அளவுகள் அப்படித்தான் பார்க்கணும் யோகத்துடைய அளவுகள் அவருடைய சம்பாத்திய அமைப்புகளுக்கு யோகத்தோட அளவுகளை பார்க்கணும் இந்த சுபத்துவ பாகத்துவம் தான் எத்தனையோ சொன்னாலும் இதுதான் இந்த ஜாதக பலன்களுக்கு உயிர் கொடுப்ப சார முறையில கிடையாது சந்திரனுக்கு தான் சாரம் பார்க்கணும்னு அடிக்கடி சொல்றேன் இந்த சுபத்துவ வீடியோக்க நிறைய போடுவேன் நிறைய போடக்கூடிய அமைப்பு தான் இப்ப திருமணம் நடக்கும் மூணு ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் சனி தசை சரியா சனி தசை பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வரைக்கும் நடக்குதுங்க இந்த சனி தசையில சுய போக புதன் புத்தில ஏழாம் தொடர்பு உள்ளதுல இப்ப இதை சனி புதன் புத்தி நம்ம நினைச்சோம்னா செவ்வாய்பு சேர்க்கை வந்து வயதை தாமதப்படுத்துறதோட அந்த தான் அகன்றும் இப்ப புதன் புத்தியில இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு இப்ப ஜாதகம் வந்துகிட்டு இருக்குது பார்த்துக்கிட்டு இருக்காங்க சனியில கேது புத்தி பிறகு கேது புதன் வீட்டுல இருக்குல்ல அப்ப கேது செய்யற அமைப்புல இருபத்தேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு எப்ப என்ன நடக்கலாம் அப்படிங்கிற அமைப்பு ஆனா இப்ப ஜாதகர் வர்றது போல எல்லாமே வந்துகிட்டு இருக்கு அவங்களே சொன்னாங்க திருமணம் உதிரியா நடக்கும் இனிமேல் தோஷம் செய்யாது அந்த பார்த்த உடனே நமக்கு இப்ப செய்யலாமா காலங்களுக்கு செய்யலாமாங்கிறத முதல் அமைப்பை பார்த்துட்டு தான் அடுத்து எல்லா ஆராய்ச்சியும் பண்ணணும் அது மாதிரி சொன்ன ஜாதகங்க உங்களுக்கு திருமண விஷயமா உங்கள் உங்களுக்கு வயசுக்கு தங்கலை உங்கள் பிள்ளைகளுக்கு உங்கள் பேரன்களுக்கு திருமணம் திருமண பே பேரன் பேத்திகளுக்கு திருமண அமைப்பு அது எப்படி இருக்குது இரண்டாம் திருமணம் இப்படி எல்லாம் பார்க்கறதுக்கு சொன்னது மாதிரி வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க தெளிவாக கிரக வழக்கத்தோடு பாருங்களை கேட்டறியலாம் நன்றி